கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, ஆண்டுடைய பெயரால் உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி காண்கின்றோம். எம்மோடு இந்த ஊடக பயணத்திலே நீங்கள் இணைந்து பயணிப்பது என்பது எமக்கு ஊக்கத்தை தருவதாய் அமைந்திருக்கிறது. உங்களோடு கடவுளினுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கின்ற பாக்கியத்தை தந்த எல்லா வல்ல இறைவனுக்கு புகழ் என்று சொல்லி இந்த நல்ல நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்க உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். பொதுக்காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே இருக்கின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
எதிர்நோக்கில் நிலையாயிருந்து அன்பு செலுத்தி ஒருவரையொருவர் தூண்டி எழுப்புவோம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, இயேசுவின் உடலை கோவிலின் திரைச்சீலைகளுக்கு ஒப்பிடலாம். இத்திரைச்சீலை வழியாக திருத்தூயகத்திற்குள் நுழைய நமக்கு துணிவு உண்டு. ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதோர் வழியை திறந்து வைத்துள்ளார். இதுவே வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும் வழி. மேலும் கடவுளுடைய இல்லத்தின் மீது அதிகாரம் பெற்ற பெரிய குரு ஒருவர் நமக்குண்டு. ஆதலால் தீய மனச்சான்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட உள்ளமும் தூய நீரில் கழுவப்பட்ட உடலும் உடையவர்களாய் நேரிய உள்ளத்தோடும் மிகு உறுதியான நம்பிக்கையோடும் அவரை அணுகிச் செல்வோமாக. நமக்கு வாக்களித்தவர் நம்பிக்கைக்கு உரியவர். எனவே நாம் எதிர்நோக்கியிருப்பதை பற்றி தயக்கமின்றி அறிக்கையிடுவதில் நிலையாயிருப்போமாக. அன்பு செலுத்தவும் நற்செயல்கள் புரியவும் ஒருவரையொருவர் தூண்டி எழுப்ப கருத்தாயிருப்போமாக. சிலர் வழக்கமாகவே நம் சபை கூடங்களில் க கலந்து கொள்வதில்லை. நாம் அவ்வாறு செய்யலாகாது. ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுவோமாக. இறுதி நாள் நெருங்கி வருகிறதை காண்கிறோம். எனவே இன்னும் அதிகமாய் ஊக்கமூட்டுவோம்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி நாலு. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே.
ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை நான் தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
நான்காம் பிரிவு, வார்த்தைகள் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களிடம், விளக்கை கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதற்காகவா? விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காக அல்லவா? வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். மேலும் அவர், நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாக இருங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கப்படுகின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும். ஏனெனில் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களை, நீங்கள் எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும். இந்த சிந்தனையை ஒரு முறை சிந்தித்துக் கொண்டிருந்த போது நண்பர் ஒருவர் கேட்ட ஒரு கேள்வி, நீங்கள் எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும் என்று சொல்லுகின்றாரே, இது நேர்மறையான காரியத்திற்கு மட்டுமா அல்லது எதிர்மறையான காரியத்திற்குமா? இந்த கேள்வியை கேட்டு பார்க்க இன்றைக்கு உங்களையும் நான் அன்போடு அழைக்கின்றேன். நேர்மறையானது என்று சொல்லும் பொழுது எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ, அதாவது நல்ல மனம் கொண்டு செய்யப்படுகின்ற எந்த காரியத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அந்த ஆசீர்வாதத்தோடு கூடுதலான ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுக்கின்றார் என்பது உண்மை என்று சொன்னால், எதிர்மறையாக வேண்டா வெறுப்போடு நாம் செய்யப்படுகின்ற எந்த காரியமும் பலன் கொடுக்காமல் போகிறது என்று சொன்னால், அல்லது பயன் விளைவிக்காமல் போகிறது என்று சொன்னால், அதற்கு ஆண்டவர் கூடுதலாய் தருவாரேயானால் அந்த ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்வு இன்னும் கூடுதலாக ஆசீர்வாதம் இல்லாத நிலையிலே போகுமே என்பதுதானே உண்மை. இதைத்தான் அந்த நண்பர் கேட்கின்ற போது அதற்கு கீழேயே மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது மற்றொரு வாக்கு. அதாவது இல்லாதவிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று கூறுகின்றார். ஒரு மனிதன் எனக்கு இல்லை, என்னால் கொடுக்க இயலாது, நான் ஏன் கடவுளுக்கு செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதன் கேட்பானேயானால் அது எதிர்வினையை விளைவிக்கின்றது. அப்படி என்று சொன்னால் அவன் எந்த ஆசீர்வாதத்தையும் பெற முடியாது என்பது மட்டுமல்ல, கூடுதலாக என்ன நடக்கும் என்று சொன்னால் இருப்பதும் எடுத்து விடப்படும் என்பதுதான் உண்மை. இதை இன்றைய நாளிலே பல நூறு பேருடைய வாழ்விலே நாம் பார்க்கலாம். சில ஆசீர்வாதங்களை கடவுள் நமக்கு கொடுத்து ஒரு தாலந்து அல்லது இரண்டு தாலந்து அல்லது ஐந்து தாலந்து நம்மை கொடுத்து நம்மை ஊக்கப்படுத்தி இருக்கின்றார், ஆசீர்வதித்திருக்கின்றார் என்பது உண்மை என்று சொன்னால், பெறப்பட்ட தாலந்தை வைத்து இன்னும் நல்லது செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகின்ற பொழுது ஐந்து தாலந்து உடையவருக்கு இன்னும் ஐந்து தாலந்து, இரண்டு தாலந்து உள்ளவருக்கு இன்னும் இரண்டு தாலந்து, ஒரு தாலந்து உரியவருக்கு இன்னும் ஒரு தாலந்து என்று கொடுப்பார் என்பதுதான் உண்மை. ஆனால் அதே வேளையிலே ஐந்தோ இரண்டோ ஒன்றோ பெற்றவர்கள் பெற்றவற்றை பிறருக்காக பயன்படுத்தாமல் கொடுத்த கடவுளுக்காய் செலவழிக்காமல் இருப்பார்களே ஆனால் இனி அவர்கள் அதிகமாய் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பது மட்டுமல்ல, ஏற்கனவே பெற்ற அந்த ஐந்தையோ இரண்டையோ ஒன்றையோ இழக்க நேரிடும் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு நாம் சில பேருடைய மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இத்தகைய பரிதாபங்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு காலகட்டத்திலே ஓங்கி நின்ற அந்த மனிதர்கள் ஏன் மற்றொரு காலத்திலே வீணாய் போனார்கள்? ஒன்றும் இல்லாத நிலையிலே பரிதாபமான ஒரு வாழ்வுக்கு அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம் கொடுக்கப்பட்டதும் புடுங்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே நாம் ஒவ்வொருவருமே இந்த நாளிலே நமக்கு விடுக்கப்படுகின்ற இந்த அழைப்பை உணர்ந்து, நீங்கள் எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும் என்கின்ற இந்த வார்த்தையிலே விழிப்பாய் இருந்து நேர்மறையாய் நாம் செயலாற்ற வேண்டும் என்கின்ற அந்த அழைப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்கள் ஒவ்வொருவரையுமே அன்போடு அழைக்கின்றேன். இனிய நல்ல நாளாய் இந்த நாள் இருக்கட்டும். ஜெபிப்போம் ஒருவர் ஒருவருக்காய். ஆமென்.